The Global Talk.
அன்பார்ந்த global உறவுகளை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், தற்போது இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்துள்ளார். இஸ்ரேலோட தாய் வீடு தான் இந்த அமெரிக்கா. இந்த வகையில் பிரதமர் நெத்தனியாகுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பிரதமர் நெத்தனியாகு டொனால்ட் ட்ரம்போடு சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்ததாக இன்று ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். அதில் குறிப்பாக ஈரானோடு நடைபெற்ற வெற்றிகரமான போரை தான் பாராட்டியதாக குறிப்பிட்டார். ஈரானிடம் வாங்கி கட்டியது இன்னும் காயம் ஆறவில்லை, அதுதான் திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்று நினைத்துதான் இந்த நெத்தனியாகு ஈரானுக்கு நாங்கள் வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தினோம், அமெரிக்கா வெற்றிகரமாக செய்தது அப்படி இப்படின்னு சொல்லி ஊடகங்களில் பேசி வருகின்றார். மேலும் சகோதரர்களே, இந்த காசா விடயம் சம்பந்தமாக பேசப்பட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். காசா விடயத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், காசாவில் தொடர்ந்து போர்தான், ஹமாஸுக்கு மன்னிப்பு கிடையாது. அதாவது ஹமாஸை மன்னித்தால் திரும்பவும் அவர்கள் எங்களை தாக்குவார்கள். ஆகவே நாங்கள் காசா கைப்பற்றும் விடயத்தில் ஒரு முடிவு செய்திருக்கின்றோம். இந்த காசாவை முற்றுமுழுதாக அமெரிக்கா எடுத்துக்கொள்ளுமா? இது எப்படி இருக்குது? காசாவில் உள்ள மக்கள் வேறு வேறு நாடுகளுக்கு செல்லலாம், விரும்பினால் இங்கே இருக்கலாம், ஆனால் ஹமாஸ் இருக்க முடியாது என்று அவர் விளக்கமளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. காசாவில் உள்ள மக்களை வேறு நாடுகளுக்கு அனுப்புவது சம்பந்தமாக அவர்கள் பேச்சுவார்த்தை செய்து வருகின்றார்களாம். ஒருவேளை கொடூர தீவிரவாதிகளான ஐஎஸ்ஐஎஸ் என்பது இந்த மேற்கத்திய ஐரோப்பிய அமெரிக்காவுடைய வளர்ப்பு நாய்கள். அந்த வகையில் தான் சிரியா தற்போது ஐஎஸ்ஐஎஸ் கண்ட்ரோலில் இருப்பது போலத்தான் தென்படுகிறது. அதாவது ஐஎஸ்ஐஎஸ் இருந்து விலகி வந்து தான் நல்லவராக மாறியதாக தற்போதைய இடைக்கால ஜனாதிபதியான சாரா அல் ஜூலானி காணப்படுவதாக அமெரிக்கா தான் குறிப்பிடுகிறது. இந்த ஜூலானி தற்போது அமெரிக்காவுக்கு செல்ல இருப்பதாகவும் தகவல் கிடைக்கின்றது. அமெரிக்காவுக்கு சென்று நெத்தனியாகுவை சந்திக்க இருப்பதாக செய்தி கிடைக்கின்றது. இந்த வகையில் ஊடகங்கள் தெரிவிக்கின்றது, இந்த காசா மக்களை சிரியாவுக்கு பலவந்தமாக இடம்பெயர செய்த வேலை ஒன்று நடைபெறப் போகின்றது. அதனால் தான் இந்த சிரியாவின் இந்த ஜூலானி தற்போது அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளார். அங்கு சென்று இந்த நெத்தனியாகு டொனால்ட் ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்துவார் என்ற யூகங்கள் பேசப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ தற்போது அமெரிக்கா காசாவுக்கு வரப்போகிறது அல்லது அமெரிக்காவுடைய இன்னொரு கரம் மூலம் இந்த காசாவுக்குள் பாரிய யுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் பிரதமர் நெத்தனியாகு அமெரிக்காவுக்கு தற்போது சென்றுள்ள விஜயத்தின் மூலம் வெளியாகின்றது. அதற்கு அடுத்தபடியாக சகோதரர்களே, சில ஊடகங்கள் ரகசியமாக ஒத்துக்கேட்டதா அல்லது மூன்றாம் நபர் மூலம் தகவலை எடுத்ததா என்று ஊர்ஜிதமற்ற செய்திகள் தற்போது கிடைக்கின்றது. இவ்வாறு கிடைக்கும் இந்த ஊர்ஜிதமற்ற செய்திகள் பல போது பார்த்திருக்கின்றேன், அது உண்மையாகி உள்ளது. அதாவது இந்த நெத்தனியாகு அமெரிக்கா விஜயத்தில் டொனால்ட் ட்ரம்போடு பேசப்பட்ட உத்தியபூர்வமாக சொல்லப்பட்ட விடயம் தான் இந்த காசா விடயம். ஆனால் திரைக்கு மறைவில் கீழ்வரும் விஷயங்கள் பேசப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது ஒன்று, யெமன் மீது பாரிய தாக்குதல்களை செய்வது, யெமனை கைப்பற்றுவது. காரணம் உங்களுக்கு தெரியும், யெமன் தற்போது அடிப்பணிந்தே வரமாட்டிருக்கின்றார்கள். அதாவது காசாவை விடுவிக்கும் வரை நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கு கூட செங்கடலில் வந்த இரண்டு கப்பல்களை தற்போது கடலுக்குள் தாட்டிவிட்டார்கள். இவ்வாறு இறுதியாக மூழ்கடிக்கப்பட்ட மெஜிக் சீஸ் என்ற கிரேக்க கப்பலின் காணொலி தற்போது வெளியாகியுள்ளது. அவற்றை எமது யூடியூபில் பதிவேற்ற முடியாது. அவற்றை எமது டெலிகிராம் சேனலில் பதிவேற்றியுள்ளேன். காணாதவர்கள் அங்கு சென்று காணலாம். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் எமது கொமெண்ட் செய்யும் பகுதியில் முதலாவது கொமெண்டாக பின் செய்து வைக்கின்றேன். இந்த வகையில் சகோதரர்களே, யெமன் மீது உக்கிரமமான தாக்குதல் செய்து யெமனை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் இஸ்ரேலோடு பேசப்பட்டு வருவதாக செய்திகள் கிடைக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக யெமனோடு சேர்த்து ஈரானை அழிப்பது அல்லது யெமனை தாக்கி செயலிழப்பு செய்துவிட்டு ஈரானை கடுமையாக தாக்குவது என்ற விடயத்தையும் அமெரிக்கா பேசியதாக ஊர்ஜிதமற்ற தகவல்கள் வெளிவந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஈரான் முடிவாகிவிட்டது, நாங்கள் அணு செறிவூட்டப் போகின்றோம். இந்த வகையில் ஐக்கிய நாடுகளுடைய அணு கண்காணிப்பு மையத்தை ஈரானை விட்டு வெளியேற்றிவிட்டது ஈரானுடைய அரசாங்கம். மேலும் இடிபாடுகளுடன் காணப்படும் அமெரிக்காவினால் சேதமாக்கப்பட்ட ஈரானுடைய அணுமின் நிலையை மீண்டும் கட்டமைக்க சகல வேலைகள் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து அடுத்த திட்டத்தை தீட்டி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஒருவேளை இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுடைய பலமான பி டூ விமானம் வழங்கப்பட்டு அதன் மூலம் ஈரானை தாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்ற யூகங்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஒருவேளை இது நடைபெற்றால் நிச்சயமாக இஸ்ரேல் உலகப்படத்திலிருந்து நீக்கப்படுவது உறுதியாகிவிடும். சகோதரர்களே, இந்த பி டூ விமானத்தை கொண்டு போய்த்து அமெரிக்காவில் தான் இறக்க வேண்டும். இஸ்ரேலிலோ அல்லது இஸ்ரேலுக்கு அருகாமையில் உள்ள சைப்ரஸ் நாட்டிலோ எந்த நாட்டிலுமே கொண்டு போய் இறக்க விட மாட்டார்கள். அவ்வாறு இறக்கினால் ஈரான் அந்த நாடுகளையும் மிச்சம் வைக்காது என்பதுதான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் நடத்தும் என்ற செய்திகள் வெளிவந்து தான் இருந்தது. இப்போதும் இஸ்ரேல் பிரதமருடைய அமெரிக்க விஜயத்தின் மூலம் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. மேலும் சகோதரர்களே, இந்த டொனால்ட் ட்ரம்போடு இஸ்ரேலிய பிரதமர் பேசிய அடுத்த விடயமாக குறிப்பிடப்படுவது, இஸ்ரேலை தொடர்ச்சியாக பாகிஸ்தான் எதிர்த்து கொண்டே இருக்கின்றது. அதாவது ஈரான் இஸ்ரேல் பதிமூன்று நாள் போரில் பாகிஸ்தான் முற்றுமுழுதாக ஈரானை ஆதரித்த வண்ணமே கருத்துக்களை வெளியிட்டு வந்திருந்தது. அணுகுண்டுகளினால் ஈரான் தாக்கப்பட்டால் நாங்கள் இஸ்ரேலை நோக்கி அணுகுண்டுகளை வீச தயங்க மாட்டோம் என்று பாகிஸ்தான் குறிப்பிட்ட விடயம் அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் வாய் திறக்க வைத்தது. ஆனால் அவர்கள் அதெல்லாம் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த பாகிஸ்தான் கூறிய விடயத்தின் விளைவுகளை பாகிஸ்தான் சந்திக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த அமெரிக்கா இஸ்ரேல் பாகிஸ்தான் மீது நேரடியாக போர் தொடுக்காவிட்டாலும் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாத குரூப்புகளை பாகிஸ்தானுக்குள் தீவிரமாக உள்ளிறக்கி பாகிஸ்தானையே சல்லாட செய்து பாகிஸ்தானுடைய நிம்மதியை அழித்து விடுவார்கள். இதுதான் இவர்களுடைய வளமையான பாணியாக இருந்தது. இந்த வகையில் இம்முறை நெத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பின் போது பாகிஸ்தான் விடயம் பேசப்பட்டதாகவும், பாகிஸ்தான் மீது ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து பாகிஸ்தானோடு இஸ்ரேல் பாரிய போர் ஒன்றை தொடுப்பதற்கான ரகசியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இதெல்லாம் வெளியிலே ஊடகங்களுக்கு வராத ஊர்ஜிதமற்ற தகவல்கள். இந்த செய்திகள் ஊடக ஒத்துக்கேப்புகள் இருக்கின்றது, அதன் மூலம் தான் இந்த செய்திகள் வெளிவந்ததாக செய்தித்தளங்கள் குறிப்பிடுகின்றது. அதாவது இந்த பாகிஸ்தானோடு முரண்பாடுகள், அதாவது யுத்தம் ஏற்படுத்தக்கூடிய விடயத்தை நன்கு ஆழமாக ஆராய்ந்தால் இது ஒரு வகையில் சரியான செய்தியாக கூட இருக்கலாம். அதாவது அமெரிக்காவுடைய தற்போதைய துணை ஜனாதிபதியான ஜேடி வென்ஸ் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர் முடிந்த வேளை ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கும் போது கீழ்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். அதாவது, இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த போரில் பாகிஸ்தானின் கரம் ஓங்கிவிட்டது. இது ஆபத்தான ஒரு எச்சரிக்கை. பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுதம் உள்ள நாடு, ஆகவே நாங்கள் எச்சரிக்கையாக விடயங்களை நகர்த்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்ட கருத்து இதற்கு முன்னுள்ள காணொலிகளில் நாங்கள் செய்தியாக குறிப்பிட்டிருந்தோம். சகோதரர்களே, இந்த இடத்தில் நன்கு பாருங்கள், பாகிஸ்தானிடமும் அணு ஆயுதங்கள் உண்டு, அதே போல் இந்தியாவிடமும் அணு ஆயுதங்கள் உண்டு. இந்த அமெரிக்காவுக்கு இஸ்லாமிய நாடான பாகிஸ்தான் அணுகுண்டு வைத்திருப்பதும், பாகிஸ்தான் ஒரு போருக்கு செல்வதும், பாகிஸ்தான் அந்த போரில் வெற்றி பெறுவதும் அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை? இஸ்லாமிய நாடுகளுடைய எழுச்சி இருக்கக்கூடாது என்று அவர்கள் மிக திடமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் அவர் இப்படி ஒரு வார்த்தையை வெளியிட்டார். இது எப்படியோ சகோதரர்களே, இது உண்மையாக இருந்தால் இஸ்ரேல் நேரடியாக பாகிஸ்தானை தாக்குவது அவ்வளவு தூரம் சாத்தியமா என்று கேட்டால் சாத்தியம் உள்ளது. அதாவது விமானம் மூலம் பறந்து வந்து அந்த நாட்டில் குண்டு வீசலாம். அவ்வாறு வீசுவதற்கு இஸ்ரேலுக்கு மிக இலகு. ஏனென்று சொன்னால் தன்னுடைய இணைப்பிரியாத நண்பன் பக்கத்தில் இருக்கின்றானே, அதுதான் இந்தியா. ஈரானை தாக்குவதற்கு இந்தியாவில் உள்ள உளவாளிகள் ஈரானில் ஏராளம் தாராளமாக மாட்டிக்கொண்ட செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இஸ்ரேல் பாகிஸ்தான் மீது யுத்தம் செய்தால் அதுக்கு முற்று முழுதாக இந்தியாவின் உதவியை பெற்றுக்கொள்ளும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் பாகிஸ்தானை இஸ்ரேலோ அமெரிக்காவோ தாக்குவதை ஒருபோதும் ஈரான் பார்த்து கொண்டிருக்காது என்பதுவே உண்மை. சரி சகோதரர்களே, இந்த செய்திகள் இன்னும் ஊர்ஜிதமற்ற செய்திகளாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம், காலம் பதில் சொல்லும். இந்த செய்தியை வாசித்தவர்கள் இது உத்தியோகபூர்வமான செய்தி அல்ல, இருந்தாலும் உத்தியோகபூர்வமல்லாத பல செய்திகள் பிறகு உண்மையாக மாறிவிட்டது, இவை ரகசியமாக அங்கங்கே புரட்டி எடுக்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதெல்லாம் உண்மையான கதையாக இருந்தால் இந்த உலகம் அழிவை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. இந்த Pakistan, Israel, Iran, Israel, Yemen, Israel போன்ற நாடுகளோடு அமெரிக்காவின் வளர்ப்பு நாயான கடிநாயான இந்த இஸ்ரேல் பிரச்சனைகளை ஏற்படுத்துமானால் உலக அமைதி கெட்டு மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. சகோதரர்களே, பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த செய்திகளின் உண்மை தன்மை என்னவென்று காலம் பதிலளிக்கும். சரி சகோதரர்களே, இது global library global டாக் நிகழ்ச்சி. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது முக்கிய செய்திகள் கிடைக்கும் போது உங்களுக்கு சுருக்கமாக முன்வைக்கின்றோம். நன்றி.